அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உலகளுக்கும் வணக்கம் நண்பன். நாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்னு சொல்றேன், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்க என்ன படிச்சிருக்கணும்னா பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎட் படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாம் பேப்பர் 2ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ணிருக்கணும். இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அடுத்த சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கணிதம். இந்த கணிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்குன்னா இளங்கலை பட்டதாரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சு முடிச்சிருக்கணும். பிஎஸ்சி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெட் எக்ஸாம் பேப்பர் 2ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ணிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கேண்டிடேட் விண்ணப்பிக்கலாம். ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேண்டிடேட்டும், கணிதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு ஜாபுமே பொறுத்த வரைக்கும் சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 36,400லேருந்து 1,34,200 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஏன்னா ஸ்கூல் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் ஃபில் பண்ணுற வரைக்கும் வேகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வரைக்கும் நாம் காத்து இருக்க முடியாது. கிடைச்ச வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே விண்ணப்பிக்க தேவையில்ல. வேற என்ன பண்ணணும்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 19/11/2025 காலையில் 10 மணிக்கு நான் சொல்லக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போகணும். டேரெக்டாக போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொண்டு போகணும், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும். எங்கே போனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடியது உங்களுடைய சுய விவரம் அடங்கிய ரெசியூமே. ரெசியூமில் அட்ரஸ், ஃபோன் நம்பரு இதெல்லாம் டீட்டெயில்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா அதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போங்க. 2-3 வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போங்க. எத்தனை கேட்குறாங்கன்னு தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூம் எடுத்துக்கிட்டீங்களா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th mark sheet. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இளங்கலை படிச்சதுக்கான சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் பிஎட்டு பேப்பர் 2ல பாஸ் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் கொண்டுட்டு போகணும். அது மட்டும் கிடையாதுங்க, இதர சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கொண்டு போங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொடுப்பாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். நான் முதுகலை படிச்சிருக்கலாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாமான்னா கண்டிப்பாக கலந்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் முதுகலையும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸும் உங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா முதுகலைங்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் அதிகமாக இருக்கும்.
இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு எங்கே போகணும்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி இருக்கும். எங்கன்னு பார்த்தீங்களா, கேடி கோசல் ராம் உயர்நிலைப்பள்ளி, கேடி கோசல் ராம் உயர்நிலைப்பள்ளி, முத்தையாபுரம், தூத்துக்குடி மாவட்டம் 628005. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு இன்டர்வியூவாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9:30க்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருங்க. 9 மணிக்கு தான் ஸ்கூல் டைமு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டூடெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ எடுப்பாங்க. அதனால் நீங்கள் ஒரு 9:30க்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருங்க. உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்தாலும் சரி, உங்களுடைய திறமையை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல காட்டுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். கேடி கோசல் ராம் உயர்நிலைப்பள்ளின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிங்களாவே வந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு உதவி பள்ளியில வந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.